வேலூர் மாவட்ட செய்தி. வேலூரில் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று காலை 10 மணி அளவில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. வருவாய்த்துறை கூட்டமைப்பின் உயர்மட்ட குழு கூட்டம் 26/1/2026 காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் 10/2/2025 அன்று வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்களின் தலைமையில் அரசு உயர் அலுவலர்களுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் போது உறுதியளிக்கப்பட்டவாறு கூட்டமைப்பின் 9 அம்ச கோரிக்கைகளை உடனடியாக அரசாணைகளாக வெளியிடக் கோரி 3 கட்ட போராட்டத்தினை நடத்துவது என முடிவெடுக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக இன்று மறியல் போராட்டம் நடைபெற்றது. தி. தென்பாண்டியன், வேலூர் மாவட்ட செய்தியாளர், தமிழ்நாடு டுடே.
இணைந்திடுங்கள். உலகத்தரம் வாய்ந்த 3D காணொளிகளை காண சப்ஸ்கிரைப் ஐமர்சிவ் யூடியூப் சேனல்.